ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கடேஷோட அப்பா அம்மா வந்து சண்முகத்தை பார்த்து சொல்கிறாங்க, நாங்கள் ரிசப்ஷனுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் இதை கேட்குறது தப்பு தான். ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா ஊருக்கே வந்து நாங்கள் பத்திரிக்கை வச்சு எல்லாத்தையும் நாங்கள் வரவழைச்சிட்டோம். அதனால வந்து ரத்னா எங்கள் கூட அனுப்பி வைங்க, எங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ பரணி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் தப்பாக நினைக்க மாட்டோம். இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? நடந்தது நடந்து போச்சுது. நீங்கள் ஊர் எல்லாத்துக்கும் வந்து பத்திரிக்கை வச்சு நீங்கள் ரிசப்ஷனுக்காக நீங்கள் வந்து எல்லாத்தையும் சொல்லியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த ரிசப்ஷன் நடக்கலைன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அவமானமாயிரும். அதனால அது நடந்துடக்கூடாது. நீங்கள் ரத்னாவை தாராளமாக அழைச்சிட்டு போங்க அப்படிங்கும்போது அப்போ சண்முகமும் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ரத்னாவை அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ரத்னா சொல்கிறாங்க, என்ன என்னை பற்றி புரிஞ்சிக்காம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க. இப்போ என்னால் எப்படி ரிசப்ஷனில் போய் நான் சந்தோஷமாக நின்றுட்டு இருக்க முடியும்? அம்மா இறந்து உன்னை அந்த ஈரம் கூட காயில, என்னை எப்படி போக சொல்கிறீங்க? உங்களுக்கே இது கொஞ்சம் நியாயமா இல்லையே அப்படின்னு வெங்கடேஷோட அப்பா அம்மா பார்த்து கேட்கும்போது அப்போ பரணி சொல்கிறாங்க, ரத்னா நீ சொல்கிறது நியாயம்தான். ஆனால் என்ன பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க சொல்கிறது அவங்க தரப்பு நியாயமாக தானே இருந்துட்டு இருக்கு. அவங்க ஊரில் அவ்வளோ வரைக்குமே பத்திரிக்கை வச்சுருப்பாங்க, எல்லாருமே வந்து ரிசப்ஷன் சொல்லிட்டு வந்துருவாங்க. அப்போ வந்து நீ இல்லைன்னா எவ்வளோ அவமானமாயிரும். அதனால் நான் சொல்கிறது கேளு, நீ அதை மட்டும் அட்டன் பண்ணிட்டு நீ வந்துரு அப்படிங்கும்போது அப்போ ரத்னா சொல்கிறாங்க, என்னால் போகவே முடியாது. சொல்ல போனாக்கி மூணு நாளைக்கு விளக்கு போடணும், அது நான் தானே செய்யணும், அதனால் என்ன என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க அழுதுகிட்டே. அப்போ பரணி சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரிசப்ஷனுக்குள்ள எல்லா வேலையும் நீங்கள் பாருங்கள், நாங்கள் எப்படியாவது சமாதானப்படுத்தி நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் அதனால் தைரியமாக போங்க அப்படிங்கும்போது அப்போ வெங்கடேஷோட அப்பா அம்மாவும் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. போனதுமே பரணி வந்து ரத்னாட சொல்கிறாங்க, என்ன ரத்னா, அவங்களையும் கொஞ்சம் நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்கணும்ல, நம்மளுக்கு நடந்தது நடந்து போச்சு தான், ஒன்றும் திரும்ப வந்து எப்படியும் அத்தை வரப்போகிறது கிடையாது. ஆனால் அதுக்காக அவங்கள வந்து நம்ம அசிங்கப்படுத்திடக்கூடாது. நீ இந்த ரிசப்ஷனில் மட்டும் நீ அட்டன் பண்ணிட்டு நீ வந்துரு, எங்களோடய வந்துரு அப்படிங்கும்போது என்ன நீ நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட நியாயமாக தெரியல அப்படிங்கும்போது இதில் என்ன பண்ணுறதுக்கு இருக்குது, எப்படினாலும் நீ ரிசப்ஷனில் போய் தான் ஆகணும், நீ போகலைன்னா ரொம்பவே தப்பாயிரும், நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது அப்போ நான் விளக்கு போடணுமே அப்படிங்கிறாங்க. அப்போ பரணியோட அம்மா சொல்கிறாங்க, நான் தான் இருக்கிறோம்ல, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நீ இங்கேருந்து கிளம்புனாலே போகிறோம், அவங்கள வந்து அசிங்கப்படுத்திடாத, நம்மளால அவங்களுக்கு அவமானம் நேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ரத்னா வந்து பார்க்கவும் அப்போ வந்து சண்முகமும் சொல்கிறாங்க, ஆமா ரத்னா நீ கிளம்பு, நான் உன்னை கொண்டு விட்டுட்டு வந்துடுது அப்படிங்கும்போது ரத்னாவுக்கும் மனசே இல்லாமல் அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ வெங்கடேஷ் வீட்டில் கொண்டு சண்முகம் வந்து விட்டுட்டு வரவும் அப்போ வெங்கடேஷோட அம்மா அப்பா வந்து சண்முகத்துக்கு ரொம்பவே வந்து நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நல்ல வேலையை அவளை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, ரத்னா வ சொல் பேசுறத பார்த்தா வரமாட்டான்னு தான் நினச்சேன், எங்களுக்கு ரொம்பவே அவமானம் ஆயிரும், என்னை எங்கள் சொந்தக்காரங்களை இப்பவுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரத்னாவும் வரமாட்டான்னு சொன்னாலும் அதை என்ன பண்ணதுக்குன்னே தெரியாமல் இருந்துட்டு இருந்தோம், நல்ல வேலையை நீங்கள் ரத்னாவை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கும்போது அப்போ சண்முகம் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெங்கடேஷ் வராங்க. ரத்னா நீ வந்துட்டியா, உன்னுடைய நிலைமை எனக்கு புரியுது, என்ன தப்பாக நினச்சிக்காது அப்படிங்கும்போது ரத்னா எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. வெங்கடேஷோட அப்பா அம்மா வராங்க. என்ன வெங்கடேஷ், ரிசப்ஷனுக்கு டைம் ஆகி போச்சுது, நீ போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வா, நீ கிளம்பு அப்படிங்கவும் வெங்கடேஷ் வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. ரத்னா நீ இந்த புடவையை கட்டிக்கோ, இந்த நகையெல்லாம் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு மேக்கப்லாம் பண்ணி விடுதாங்க. ஆனாலும் வந்து ரத்னா வந்து கண்கலங்கி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா விளக்கு போடணும்னு சொல்லிட்டு பரணியோட அம்மா வந்து சாமி கும்பிடுறதுக்காக அவங்க விளக்கு ஏத்துறாங்க. ஆனா அந்த விளக்கு வந்து அணைஞ்சு அணைஞ்சு போகுது. இதனால எல்லாருக்கும் என்ன பண்ணுதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ பார்த்தோம்னா ரத்னாவுக்கு வந்து அவங்க இசைக்கு ஃபோன் பண்றாங்க. இப்படி அத்தை வந்து விளக்கு ஏத்துனாங்க, அந்த விளக்கு வந்து அணைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ரத்னா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி நீ ஃபோனை வைன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து ரத்னா சொல்றாங்க, நான் இங்கிருந்து இப்பவுமே கிளம்பி ஆகணும் அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே அங்கே உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரிசப்ஷனுக்கு டைம் ஆயிடுச்சுது, இப்போ என்ன நீ கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஸோ கொஞ்சம் இரு, நான் வெங்கடேஷோட அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரேன் அப்படிங்கும்போது அவங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைம்ல நான் அங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு ரத்னா வந்து அங்கிருந்து கிளம்பி வந்துருந்தாங்க. ரத்னா வீட்டுக்கு வந்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரத்னா நான் விளக்கு ஏத்துறேன்னு சொல்லிட்டு விளக்கு ஏத்துறாங்க. அந்த விளக்கு வந்து எரிய ஆரம்பிச்சிருது. வெங்கடேஷோட அப்பா அம்மா ரிசப்ஷனுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை அழைக்கிறதுக்காக வராங்க. ரத்னா அங்க இல்லைன்னு தெரிஞ்சதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நான் சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.